Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சூர்யா வந்து அப்படியே வந்து தூங்கிட்டே போகிறாங்க. தாரா வந்து ரொம்ப அன்பு பாசம் வச்சிருக்கிற மாதிரியே வந்து சூர்யா எந்திரிப்பா எந்திரிப்பாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. உனக்கு ஏதாவதுனா என்னால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா? ஆமாம், இது எப்போதும் வந்து இது மாதிரி தான் வெளியில் சொல்லும், ஆனால் மனசில் வேறு தானே நினச்சிட்டு இருக்குங்கிற மாதிரி சங்கரமணி வந்து கியூட்டாக அழகாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சூர்யா வந்து உள்ளே வந்து ஒப்படைச்சிடுறாங்க. அவங்க வந்து பத்திரமா வந்து பார்த்துட்டு இருக்காங்க நம்ம சூர்யாவை. ஒரு பக்கம் சிஸ்டர் எப்படி இருந்தாலும் மாறி வந்து அந்த பையோட வீட்டுக்கு வராளா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும், இங்கே என்னென்ன சொல்கிறாங்கன்னு நம்ம கேட்போம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு தாரா சொன்னோன்னே அப்படியே வந்து அக்கறையாக வந்து பார்த்து முடிச்சோன்னே, சிஸ்டர் அடுத்தது நம்மளோட திட்டம் என்ன, முதல்ல இவங்க சொல்லட்டும்ப்பா, அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாம். எப்படி இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் மாறிக்கிட்டேருந்து இருக்கிற பையை எடுத்துட்டாங்கன்னா நமக்கு வெற்றி தானே சிஸ்டர். ஆமாம், ஒருவேளை மாறி வந்து அவங்கள ஏமாற்றி நம்ம வீட்டுக்கு வந்துட்டானா என்ன பண்ணுறதுதான், நான் எதுக்கும் வந்து சூர்யாவுக்கு இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் சிஸ்டர், சூர்யாவுக்கு ஏதாவது பிரச்சனையானா மட்டும்தான் நம்ம தாராளமாக வந்து அந்த கம்பெனியை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்க முடியும் அப்படின்னு கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க தாராவும் சங்கரமணியும். வெள்ளை கலர் கோட் போட்டவங்க அப்படியே வந்து வெளில வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து அவங்க வந்து பேசுகிறாங்க, ஏன் இவ்வளோ தாமதமாக கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, உங்களுக்கே தெரியும் நான் அன்றைக்கே சொன்னேன் சீக்கிரம் கூட்டிகிட்டு போவான்னு, மாறி தான் கேட்க மாட்டேன்ட்டா. கொல்லிமலைக்கு வந்து போயிருக்கா. எதுக்காக போயிருக்காங்க? அங்கே தான் அற்புதமான ஒரு செடி இருக்கா, அந்த செடியை எடுத்துகிட்டு வந்தா வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீந்துருன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வர போயிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அச்சோ, மாறி வராமல் நாங்கள் என்ன பண்ண முடியும்? நீங்கள் சூர்யாவுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கவனமாக இருந்து பக்கத்தில் இருந்து செஞ்சிருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை, இப்போதைக்கு சூர்யாவை எங்களால் பத்திரமா பார்த்துக்க முடியாது, ஏன்னா அவங்களுக்கு நடக்க வேண்டியதெல்லாம் கரெக்டாக வந்து நடக்கணும், அதுக்கப்புறமேட்டுக்கு தான் நாங்கள் வந்து சூர்யாவை வந்து பார்த்துக்க முடியும். அது வரைக்கும் நான் கொஞ்சம் கால அவகாசம் வந்து ஆகும், ஏன்னா அவர் கொஞ்சமாவது நல்லபடியாக வரணும்ல, அதுக்கப்புறமேட்டு தான் நாங்கள் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. சிஸ்டர் நீங்கள் இப்போ அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஃபோன் அடிங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து தாரா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க ரெண்டு பேருக்கும். மேடம் உங்களுக்கு நூறு ஆயுசு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா நடந்ததெல்லாம் சொல்லுப்பா, என்ன நடந்துச்சு? நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ப்ளூ கலர் பையன் வந்து நாங்கள் எடுத்துட்டோம், இப்போ என்கிட்ட தான் இருக்குது. சூப்பர், வெரி குட், சூப்பராக காரியத்தை வந்து சாதிச்சிட்டிங்க. எப்படி நடந்துச்சுன்னொன்னே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஈஸியாக வந்து காரியத்தை சாதிச்சிட்டிங்க, அதுக்கெல்லாம் உங்களுக்கு சன்மானம்லாம் கம்மியாலாம் கொடுக்க மாட்டேன், உங்களுக்கு என்ன கொடுத்துருந்தோம் அஞ்சு லட்சத்தை தரேங்கிற மாதிரி தாரா வந்து சொன்னோன்னே சந்தோஷப்படுறாங்க. சூப்பர் மேடம், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எங்கள் பண தேவையை புரிஞ்சுக்கிட்டு நீங்களே அள்ளி அள்ளி தரீங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம தாரா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பை நான் என்ன பண்ண சொன்னனோ அது மாதிரி ஆக்கிடுங்க அப்படின்னு சொன்னோன்னா, சரி மேடம் அது மாதிரி ஆக்கிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம மாரி வந்து அந்த அட்ரஸை தேடி வந்து போய்கிட்டே இருக்காங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரியுமா, எங்கே இருக்குன்னு தெரியுமாங்கிற மாதிரி கேட்டுட்டு அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க. வீட்டில் வந்து சக்தி அம்மனை வந்து காட்டுறாங்க. தாரா வந்து இந்த மாதிரி பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து சக்தி முன்னாடி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கூட வந்து நம்ம ஸ்ரீஜாவும் நீ வந்து இருக்காங்க. ஏன் எல்லாரும் வந்து இப்படி தப்பு தப்பாக பேசுகிறீங்க? தாரா வந்து ஒரு விஷயத்தை வந்து செய்யலான்னு சொல்லிட்டு சூர்யாவை கூட்டிகிட்டு போயிருக்காங்க, அவ்வளோதானே, மற்றபடி ஒன்றும் இல்லைல்ல. அவங்க என்ன கடவுளா? நிச்சயம் நீங்கள் நினச்சா என்ன வேணான்னு பண்ண முடியும். சூர்யாவை அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துடுங்க. ஆஸ்னி, ஸ்ரீஜா, நீங்கள் இந்த குடும்பத்துக்காக எவ்வளோனா நல்லது செஞ்சுருக்கீங்க. இப்போ மாறி இல்லாதப்ப அந்த பொறுப்பெல்லாம் யாரோடது? வீட்டில் இருந்து நீங்கள் தானே வந்து பொறுப்பாக வந்து சூர்யாவை பார்த்துப்பீங்கிற நம்பிக்கையில் தானே மாறி வந்து உங்களை விட்டுட்டு போயிருக்கா. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீங்கள் என்ன பண்ணணும்? மாரிக்கு விசுவாசியாக எப்போதும் இருக்கிற மாதிரி இந்த வாட்டி தாராவை ஏமாற்றி சங்கரபாணின்னு ஏமாற்றி நீங்கள் கூட்டிகிட்டு வந்துடுங்க சூர்யாவை அப்படின்னு சொன்னோன்னே இதெல்லாம் நடக்குமா? நடக்காது, எதுவுமே இல்லை. கடைசி வரைக்கும் நம்பிக்கையோடு இருக்கணும். நம்பிக்கையை மட்டும் கைவிடக்கூடாது. இன்றைக்கி நடக்கலையேன்னு சொல்லிட்டு நம்ம எதையும் வந்து பாதியிலே நிப்பாட்டக்கூடாது. நம்பிக்கையோட முயற்சி செஞ்சால் எல்லாமே கிடைக்குங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம சக்தி அம்மன். அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து ஹாசினியும் நம்ம ஸ்ரீஜாவும் வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. மாரி வந்து அந்த அட்ரஸை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க போல இருக்கு. அந்த அட்ரஸில் இருக்கிற அவங்க ஒய்ஃபை வந்து பார்க்குறாங்க. இது உங்கள் வீட்டு அட்ரஸ் தானே அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம்மா, இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் வந்து என் பையன் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அச்சச்சோ, அதில் எவ்வளோ ரூபாம்மா பணம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதில் பணம் இருக்கிறதெல்லாம் முக்கியம் இல்லைம்மா, அதில் பணமும் இல்லை, அதில் நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்திருந்தேன். என் ஹஸ்பண்டுக்கு சில நாளுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை வந்து வந்துச்சுன்னு சொல்லி நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அது தீரணும்னா கண்டிப்பாக வந்து அந்த ஒரு நான் அற்புதமான ஒரு மூலிகை வந்து கொண்டு வந்திருந்தேன். அதை வந்து உங்கள் ஹஸ்பண்ட் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இதை எனக்கு தெரிஞ்ச யாரோ ஒருத்தவங்க தான் உங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து பணம் கொடுத்து இது மாதிரி செய்ய சொல்லியிருப்பாங்க. அது கூட யார் என்ன ஏதுன்னு தெரியும். உங்கள் ஹஸ்பண்டை வந்து பார்க்கணும், அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியுமா? எப்போதும் இந்த மாதிரி வில்லங்கத்தை வந்து விலை கொடுத்து வாங்குறது தாம்மா என் ஹஸ்பண்டோட வேலை பொழப்பாக போச்சு. நான் என்ன பண்ணுறது, எத்தனையோ வாட்டி கேட்குறேன், ஆனால் அவன் திருந்தவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து எமோஷ்னலாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம கூட்டிகிட்டு போனாங்களே அவங்க மனைவி வந்து ரொம்ப சோகமாக பேசுகிறாங்க. இப்போ என்னால் உங்களுக்கு என்ன உதவி செய்யணும்னு சொல்லுங்கள், ஆனால் என்னால் என்ன செய்ய முடியும்? உங்கள் ஹஸ்பண்டுக்கு ஃபோன் அடித்து இப்போ எங்கே இருக்காங்கன்னு மட்டும் கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா இதுவும் ஒரு நல்ல ஐடியாவாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோனை வந்து அவங்க வந்து கட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு வழியாக வந்து ஃபோனை வந்து அட்டன் பண்ணுறாங்க. என்னையா ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, உனக்கு என்ன வேணும், நீ இப்போ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் சொல்ல முடியாது, சாயங்காலம் தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடறாங்க. திருப்பியும் கால் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே திருப்பியும் வந்து கால் பண்ணுறாங்க. அந்த இடத்துல கால் பண்ணோன்னே அவங்க வந்து பதிலுக்கு வந்து கேட்குறாங்க, என்னடி சும்மா வந்து தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்க, என்னடி வேணும் உனக்கு, நீ எங்கே இருக்க சொல்லு முதல்ல, எப்போது நீ இதெல்லாம் யூஸ்வலாக கேட்கவே மாட்டியே, எதுக்கு இதெல்லாம் கேட்குற அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு உன் மேலே சந்தேகமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிட்றாங்க.
என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேம்மா, நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் தான் நினைக்கிறேன், ஆனால் ஹெல்ப் பண்ண முடியாத அளவு பிரச்சனையாகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, உங்களுக்கு பாப்பா இருக்குல்ல, உன்னை பார்த்தே ஆகணுங்கிற மாதிரி பாப்பா சொல்லுதுன்னு உங்கள் ஹஸ்பண்டுக்கிட்ட சொன்னீங்கன்னா அவர் இருக்கிற இடத்துலேருந்து அவர் வந்து ஃபோட்டோ வந்து எடுப்பாப்புல. அப்படி ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சாருன்னா கண்டிப்பாக அது என்ன லொக்கேஷன்னு நான் வந்து கண்டுபிடிச்சிடுறேன், எனக்காக இந்த உதவி வந்து செய்ய முடியுமாங்கிற மாதிரி மாறி வந்து கேட்குறாங்க. ஒரு நல்ல காரியத்துக்கு தானேம்மா செய்கிறீங்க, இதனால எனக்கு ஏதாவது பிரச்சனை வராமல் இருந்தால் சரி, அதாவது அவர் செய்கிற தப்புனால எனக்கும் என் பொண்ணுக்கும் பின்னாடி எந்த பிரச்சனையும் வரக்கூடாது இல்லைம்மா, அதுக்கு நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது தானம்மா நடக்கும், நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட ஃபோன் அடித்து இது மாதிரி பாப்பா வந்து உன்னை பார்க்கணுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி உனக்காக இல்லாட்டாலும் பாப்பாக்கா வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி விட்றேங்கிற மாதிரி அவர் வந்து சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் மாரி கையில் வந்து அவங்க இருக்கிற ஃபோட்டோ வந்து வந்துடும், அதை வச்சு எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்க, இதுக்கு பின்னாடி நம்ம ஹாஷினி ஸ்ரீஜாவும் எப்படி வந்து சூர்யாவை வந்து வெளியில் கொண்டு வர போகிறாங்கன்னா அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டாக இருக்க போகுது, வேறு லெவலில் மாசாக இருக்க போகுது.